ஒடிஷாவின் தலைநகரான புவனேஸ்வரில் பரசுராமேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த பண்டைய இந்து கோயில் அதன் அற்புதமான கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. ஜெகமோகனா எனப்படும் நுழைவு மண்டபம் பிரதான கருவறையுடன் இணைக்கப்பட்ட முதல் கோயில் இதுவே ஆகும். வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி இந்த கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் சைலோத்பவ வம்சத்தை சேர்ந்த இரண்டாம் மாதவ ராஜாவால் கட்டப்பட்டது. பரசுராமேஸ்வரர் கோயில் அதன் கலிங்க பாணி கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. சன்னதியின் கோபுரம், அதாவது ஷிகாரா, பஞ்சரத பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் கருவறை, விமானம் மற்றும் பிரார்த்தனை மண்டபம் ஜெகமோகனா உட்பட இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிரார்த்தனை மண்டபத்தின் பிரதான நுழைவு வாயிலில் யானைகளின் அழகிய சிற்பங்கள் உள்ளன. இந்த மண்டபத்தில் நான்கு ஜன்னல்கள் உள்ளன. மேற்கு பக்கத்திலும் ஒன்று வடக்கு மற்றும் தெற்கிலும். இந்த ஜன்னல்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட வடிவமைப்பை கொண்டு உள்ளன. இதில் இசைக்கலைஞர்கள் மற்றும் நடனக் கலைஞர்களின் சிற்பங்கள் உள்ளன. தெற்கு திசையில் மற்றொரு வாசலும் உள்ளது. ஜெகமோகனாவின் வடக்கு சுவரில் விநாயகர் மற்றும் சாமுண்டா தேவி உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் சிற்பங்களும் சக்தியை குறிக்கும் ஏழு இந்து தெய்வங்களான சப்த மாத்ரிகாக்களின் உருவங்களும் உள்ளன. இந்த தெய்வங்களின் பெயர்கள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, Vaishnavi, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டேஸ்வரி. கோயிலின் தாழ்வாரம் மற்றும் வெளிப்புறச் சுவர்களில் விலங்குகள், பூக்கள், தம்பதிகள், புராண கதைகள் மற்றும் இந்து தெய்வங்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அர்த்தநாரீஸ்வரர், கங்கை, யமுனை, சிவன் மற்றும் பார்வதி தேவியின் உருவங்களும் சன்னதியின் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளதை காணலாம். பல்வேறு நடன காட்சிகளை காட்டும் நடராஜர் வடிவத்தில் சிவபெருமான் இங்கு சித்தரிக்கப்படுகிறார். கோயிலின் முக்கிய சிறப்பு அம்சங்களில் ஒன்று அதன் வடமேற்கு மூலையில் உள்ள ஆயிரம் சிவலிங்கங்கள் ஆகும். இந்தியாவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான புனித தலங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் இந்த ஆலயத்திற்கு ஆண்டு முழுவதும் பக்தர்கள் வருகை தருகின்றனர். பரசுராமேஸ்வரர் கோயிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழா பரசுமாஷ்டமி ஆகும்.